Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான டாபிக், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. தூக்கத்தை பற்றி தாங்க. இன்றைக்கி பல பேர் வந்து சரியாக தூங்குறதே கிடையாது. போதுமான தூக்கம் ஏழு டு எட்டு மணி நேரம் இருக்கணும் அப்படின்னு ஆய்வாளர்களே சொல்லியிருக்காங்க. குழந்தைங்க எல்லாமே ஒம்பது டு பத்து மணி நேரம் தூங்கணும் அவசியம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வேளை ஒரு நாள் முழுக்க, அது பெண்கள் வீட்டு வேலைகளாக இருக்கட்டும், ஆண்கள் வெளியே போய் செய்கிறதா இருக்கட்டும், எந்த அளவுக்கு நம்ம வேலை செய்கிறோமோ அதே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தூக்கத்துக்கும் கொடுக்கணும். அன்றாட கடமைகளை முடிச்சுட்டு போதுமான தூக்கம் தூங்குறதுனால தான் மறுநாள் நம்மளால் எழுந்து உற்சாகமாக வேலை செய்ய முடியும். இந்த தூக்கமின்மை காரணத்தால் இன்னைக்கு பல பிரச்சனைகள், பல உடல் உபாதைகள் வந்து கொண்டிருக்கின்றது. மனப்பதட்டம், தலைவலி, எரிச்சல், கோபம், இந்த மாதிரி நிறைய உடல் உபாதைகள் வந்து கொண்டே தான் இருக்கின்றது. ஸோ கண்டிப்பாக போதுமான தூக்கம் எல்லாருமே தூங்கணும். Good night.